அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். நம்ம இந்த ஜியோ பாலிடிக்ஸ் இன்றைக்கி இந்தியா அமெரிக்காவிலிருந்து தொடங்கிடலாமே. ஏன்னா இந்தியா இந்தியாவுடைய மாணவர்கள் ஒரு மூணு லட்சம் பேர் அமெரிக்காவில் படிக்கிறாங்க. அவர்களை ஆல்மோஸ்ட் வெளியேற்றுவதற்கான ஒரு திட்டம். அவர்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக ஒரு பதினோரு லட்சம் பேர் படிக்கிறாங்க அமெரிக்காவில். ஸோ அவங்க அதுக்கப்புறம் மேக் அமெரிக்கா கிரேட் எகைனுக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்காங்க. இதுக்கப்புறம் வெளியேற்ற போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு, அது எப்படி சொல்கிறதுன்னு ஃப்ளோவில் எனக்கு வரல. அதனால் நான் உள்ள இருக்கிற வீடியோ பதிவில் போய் நான் சொல்ல போகிறேன் நான். அது இல்லாமல் மற்ற நிகழ்வுகள் என்ன, நேற்று கொஞ்சம் டாலர் மதிப்பு அப்படியே உயரமாக இருந்தது. திடீர்னு இரவு நேரத்தில் போட்டாங்க. நூற்றி நாலு பர்சன்ட் வரி சீனா மீது போட்டு தள்ளிட்டாங்க. சீனாவை தவிர மத்திய மற்ற நாடுகள்லாம் அமெரிக்கா கிட்ட சுமூகமாக போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் அமெரிக்கா கொஞ்சம் வார்த்தைகள் வந்து தடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மற்ற நாடுகள் அப்படியே ஏகத்தாளமாக பேசுகிறது செய்யாது இந்த மாதிரியான விஷயங்கள். நேற்று இரவு எமினி ஹவுதிக்கள் மீது பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இவங்க காசாவுக்குள்ளே தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. நெதன்யாகு அவர்கள் எல்லாம் சுற்றி நான்கு நாள் பயணம் முடிச்சுட்டு வந்து லேண்ட் ஆகிட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். அஞ்சு விஷயங்களாக பிரித்து சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அஞ்சு வகையாக பார்த்துடலாம் அந்த வீடியோ பதிவை. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். இந்திய மாணவர்கள் அமெரிக்கானுடைய நிறுவனங்களில் மூணு லட்சம் பேர்த்துக்கு மேலே பணியாற்றுறாங்க. அதாவது இங்கேருந்து படிக்க போகிறாங்கல்ல, இப்போ சயின்ஸ் மீதி மற்ற டெக்னாலஜி ஓரியன்டாக இன்ஜினியரிங் இதெல்லாம் வந்து படிக்க போகிறாங்கல்ல, ப்ளஸ் டூ வரைக்கும் இங்கே முடிச்சுட்டு ஹையர் எஜுகேஷன் போய் சேர்றாங்க இல்லையா. அவங்க எல்லாம் படிப்பை முடித்ததுக்கப்புறம் நார்மலாக இவங்க எதன் அடிப்படையில் போகிறாங்கன்னா அவங்களுக்கு ஹெச் ஒன் பி விசா அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அந்த ஹெச் ஒன் பி விசா அடிப்படையில் அவங்க படிக்க போவாங்க. படித்து முடித்ததுக்கப்புறம் அவங்களுக்கு விருப்ப பயிற்சி திட்டம் ஓபிடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஓபிடி திட்டத்தின் கீழே ஒரு வருஷம் இரண்டு வருஷம் அதிகபட்சம் அவங்க மூணு வருஷம் அவங்க வேலை செய்வாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மூணு வருஷம் வேலை செஞ்சதன் அடிப்படையில் அந்த கம்பெனியில் அப்படியே இருந்து அப்படியே அடுத்தடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இல்லை அதிகபட்சம் மூணு வருஷம் வரைக்கும் கொடுப்பாங்க. அதாவது எந்த ஒரு மாணவராக இருந்தாலும் ஹெச் ஒன் பி விசாவில் அமெரிக்கா போகணும் அப்படின்னா அங்கேயே படிப்பை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அமெரிக்கா நிறுவனங்களில் அதிகபட்சம் மூணு வருஷம் வேலை செய்யலாம். ஏன்னா இங்கேருந்து அமெரிக்காவில் படிக்க போகணுன்னா சாதாரணமாக செலவாகாது. குறைஞ்சது ஒரு கோடி அளவுக்காவது செலவாகும். அதாவது மேக்ஸிமம் செலவு. ஸோ அந்த செலவெல்லாம் அந்த மூணு வருஷம் ஒர்க் பண்ணாங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் எடுத்துடலாம். ஒரு சிலர் பார்ட் டைமில் கூட வே வேலை செய்வாங்க. சரி, இப்போ என்ன விஷயம் அப்படின்னா இந்த ஓபிடி திட்டம் இருக்கு இல்லையா, இந்த ஓபிடி திட்டத்தை வந்து மேக் அமெரிக்கா கிரேட் எகைன்ற அடிப்படையில் அது பெரும்பாலும் அங்கே இருக்கக்கூடிய யார் அமெரிக்கர்களுடைய மாணவர்களையும் அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்பு இழப்பையும் ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் இவங்க ஆல்மோஸ்ட் ஒரு இருபத்தி நாலு லட்சம் கோடி அளவுக்கு ஒதுக்குறாங்க இந்த ஒரு ஒட்டுமொத்த நிதிக்காகவும் இது எல்லாத்துக்கும் சேர்த்து. நம்ம ஏன் இவ்வளோ ஒதுக்கணும்னு கேட்குறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தே தீரணும், இந்த மூணு லட்சம் பேர்த்துக்கு இவ்வளவா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வந்தது அப்படின்னா, மொத்தமாக மூணு லட்சம் பேர்த்துக்கு இவங்க திட்டத்தை கொண்டு வரல, பதினோரு லட்சம் பேர் படிக்கிறாங்க இப்போ அமெரிக்காவில். இந்திய மாணவர்கள் மூணு புள்ளி முப்பத்தோரு லட்சம் பேர் படிக்கிறாங்க. சீனா வந்து ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு லட்சம், தென்கொரியா நாற்பத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்பது. அது இல்லாமல் Canada, Vietnam, Taiwan, Saudi Arabia, Brazil, Mexico, இது எல்லா மாணவர் மாணவிகளும் படுக்கிற படி படிக்கிறாங்கங்க. ம் அது இல்லாமல் எல்லா மாணவர் மாணவிகளும் அங்கே படிக்கிறாங்க, எல்லா நாட்டு மாணவர் மாணவிகளும் அங்கே படிக்கிறாங்க. ஸோ இப்போ அமெரிக்கா கொண்டு வந்திருக்கிற அந்த புதிய திட்டத்துக்கு பேர் என்ன அப்படின்னா, நேர்மையான உயர்திறன் அமெரிக்க திட்டம். நேர்மையான உயர்திறன் அமெரிக்க திட்டம் அப்படின்னா அமெரிக்கர்கள் மட்டும்தான் நீங்கள் குடியமர்த்தணும், அவங்க படித்து முடிச்சிட்டா இதுக்கப்புறம் இங்கே வேண்டாம், அவங்க கிளம்பி போட்டோம், அதுக்கப்புறம் வேறு ஏதாவது மொழியில் உள்ள வரட்டும், இப்போதைக்கு அமெரிக்கர்களுடைய வேலை வாய்ப்பை நீங்கள் உறுதி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அங்கே தங்கி படிக்கிற இனி மாணவர்கள் ஸ்காலர்ஷிப்பு மீதியெல்லாம் எதிர்பார்க்குற மாணவர்களுக்கு அதெல்லாம் இனி கிடைக்காது. மிகப்பெரிய ஒரு செக் பாயிண்ட் வச்சுட்டாங்க. ஏற்கனவே இங்கே க்ரீன் கார்டு ஹோல்டருக்கு ஒரு செக் பாயிண்ட் வச்சாங்க, இப்போ அடுத்த ஒரு செக் பாயிண்ட். சரி, இதை நம்ம அதை எப்படி நம்ம சொல்லவும் முடியாது. இது செக் பாயிண்ட் அப்படின்றத விட அவங்க எங்கள் மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. இப்போ ஒரு மாநிலமே இங்கே நினைக்கும் போது ஒரு நாடு அப்படி நினைக்கிறது தப்பு இல்லையே. இங்கே நம்ம ஒரு மாநிலத்துக்குள்ளே அப்படி நினைக்கிறோம்ல. இப்போ இந்தியா இருக்குது, இந்தியாவுக்குள்ளே முதல் முன்னுரிமை தமிழர்களுக்கு, அதுக்கப்புறம் தான் மற்ற ஸ்டேட்டு அப்படின்னு நம்ம சொல்ல வரும்போது அதே மாதிரி தான் ஒவ்வொரு மாநிலமும் நினைக்கிறாங்க. அப்போ அதே தான் நாங்கள் அமெரிக்காவை நினைப்பாங்க. இங்கிருந்து போகிற மாணவர்கள் படிக்கிறதுக்காக வந்தாங்க, அப்புறம் எதுக்கு மூணு வருஷம் இங்கேயே தங்கி நம்ம வேலையெல்லாம் கொடுத்துக்கிட்டு அவங்க போகட்டுமே, அது நம்ம அமெரிக்கர்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு என் உள்ளுணர்வு தோணுது. இல்லை இல்லை, மூணு லட்சம் மாணவர்களுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்துகிறது, என்ன செய்கிறது இந்தியா அப்படின்னா நீங்கள் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க, நான் அதை உங்கள் வசம் விட்டுறேன் நான். ஏன்னா நீங்களாச்சு ட்ரம்ப்பாச்சு, நீங்கள் டைரெக்டாக பேசி நீங்கள் தீர்த்துக்கோங்க. விஷயம் சொல்கிற விஷயத்து என்னுடைய பொறுப்பு. உங்களுக்கு ட பார்க்க அந்த பார்வை பார்க்குறத ஒரு மாதிரி இருக்குது. சரி, இனி அடுத்த விஷயத்துக்கு போகலாம் நம்ம. அடுத்து இன்னொரு செக் வச்சிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சட்டத்தின்படி இதுக்கப்புறம் இல்லீகல் அகதிகள்லாம் உள்ளே இருக்காங்கல்ல அமெரிக்காவில், அவங்க இருந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு ஃபார் டேவுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு டாலர் வந்து ஃபைன், ஆல்மோஸ்ட் ஆயிரம் டாலர் ஃபைன்னு வச்சுக்கோங்களேன். இந்திய மதிப்பில் ஒரு எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் ஃபைன், ஒரு நாளைக்கு எண்பத்தையாயிரம் ரூபாய் ஃபைனு, இதை நீங்கள் கட்டணுன்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் வந்து அஞ்சு வருஷம் அங்கே இல்லீகலாக இருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு மில்லியன் பக்கம் கட்டணும்.
ஒரு வாழ்நாளில் சம்பாதிக்க முடியாது. அதனால் இவர் இன்னொரு ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது சம்பாரித்து வச்சுருந்தீங்கன்னா அந்த சொத்துக்களை கூட நாங்கள் முடக்கிடுவோம், வேறு உங்ககிட்ட என்னென்ன உடைமைகள் இருக்கோ எல்லாத்தையும் நாங்கள் முடக்கிடுவோம், அதை எங்கள் சொத்தாக்கிடுவோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதனால் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நீங்கள் எதோ அரைக்குறையாக சம்பாரித்து உங்கள் அக்கௌண்ட்லேயே மீதி எதாவது வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்களாக வாலண்டியராக ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க, நீங்களாக நாட்டை விட்டு வெளியேறிடலாம்னு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் வெளியேறினீங்கன்னா உங்களுக்கு சால சிறந்தது, இல்லை என்றால் நாங்கள் உங்களை சிறந்தவங்களாக ஆக்கிடுவோம் அப்படின்னு இறுதி கட்ட ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஐயா அவங்களே பிழைப்பதற்கு வழி இல்லாமல் அகதிகளாக போகிறவங்ககிட்டே நீங்கள் பிடிச்சி ஃபைனை போட்டு ஒரு நாளைக்கு எண்பதாயிரம் ரூபாய் போட்டு தள்ளுன்றது மிகப்பெரிய ஒரு ஸ்கீம். சரி, இருந்தாலும் இந்தியானுடைய தகவல் ஒரு மூன்று பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா இன்றைக்கி அமெரிக்க தரப்புல உறுதிப்படுத்தியிருக்காங்க, இந்தியா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொடர்ந்து அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், இந்த டேரிஃப் எப்படி ஈக்குவலாக கொண்டு வருது, அதற்கான ட்ரேடு விஷயங்களையும் மற்ற எல்லா விஷயத்தையும் நாங்கள் டைரெக்டாக பேச போகிறோன்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ட்ரம்ப்பு கிட்ட சொல்லியிருக்கிறாராம், ஐயா யார் என்ன சொன்னாலும் அவர் ட்ரம்ப் அவர்கள் கேட்க மாட்டார், பட் அவங்களுக்கே ஒரு சுய சுய சிந்தனை வரும் இந்த இடத்துல. ஏன்னா இப்போ சீனாவை எதுக்குறாங்க, அடுத்து அதிக மக்கள் தொகையுள்ள நாடு இந்தியா, இந்தியாவும் சீனாவும் ஒரே லைனில் யா எந்த நாடு வச்சாலுமே ஆப்போசிட் நாடுகளுக்கு பெரிய டேஞ்சர். அதை வந்து அமெரிக்கா உணர்ந்திருப்பாங்க. இப்போ சீனா வரி வச்ச மாதிரி இந்தியாவையும் அந்த வரிக்குள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னாங்கன்னா நாளைக்கு அவங்க லாக் ஆகிடுவாங்க, இந்தியா வந்து இந்தியாவும் சரி சீனாவும் சரி ஒன்றா இணைஞ்சிரும். அப்படி இணைஞ்சது அப்படின்னா அது உலக நாடுகளுக்கே பெரிய பிரச்சனையாயிடும். அதனால் இவங்களை பிரித்து வைக்கிறது அவங்களுக்கு என்றைக்குமே வந்து சால சிறந்ததாக இருக்கும். அதை ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்துடலாம். இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கான ஒரு சில அந்த அக்ரிமெண்ட் டீலை கூட நாங்கள் ஏற்படுத்துகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இன்னும் ஃபுல்லாக பேச்சுவார்த்தை நடத்தினா தான் தெரியும். இந்த ஒரு வாரமாக அந்த டாக் தான் வந்து போயிட்டுருக்கு. அதை தாண்டி இந்தியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நியூஸ் என்னென்னா, இன்றைக்கி ரெப்போ வட்டி விகிதம் ஆறு புள்ளி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து குறைத்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஒரு கடினமான சூழலில் இருபத்தஞ்சி பர்சன்ட் குறைத்திருப்பது என்பது மேலும், அதாவது இது பங்கு ஷேர் மார்க்கெட்டுக்காக ஒன்று சொல்லலாம், இன்னொன்று இந்த கார் லோன் ஹவுசிங் லோன் போகிறவங்களுக்குலாம் குறையுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஒரு வழியாக நான் இந்த செய்தியெல்லாம் முடிச்சிட்டேன். இந்த பொருளாதார ரீதியாக இருக்கிறனால அந்த செய்தியெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ நம்ம மிக முக்கியமான விஷயங்கள் போயிடலாம். ஏன்னா ஒரு நாட்டை ஆளுகின்ற தலைவர், அதுவும் குறிப்பாக உலகத்தோட ஒரு நாட்டாம பொசிஷனில் இருக்கீங்க, உங்களை விட கீழே இருக்கிற நாடுகள் உங்களுக்கு கொஞ்சம் எகத்தாளமாகவும் ஒரு மாதிரியாக தான் தெரியும். இருந்தாலும் சமமாக மதிப்பது சால சிறந்தது. ஆனால் ஒரு நாட்டோட தலைவர் வந்து வாய வாயிலேருந்து உதிர்க்கப்படாத வார்த்தைகள் வந்து இன்று காலையில் உதிர்த்திருக்கிறார் அப்படின்னா அது என்ன சொல்கிறது, ஆணவம்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா ஒரு திமிரு அப்படின்னு கூட சொல்லலாம். அது திமிருன்னா அது வேறு வகையில் கூட சொல்லலாம் நம்ம. அப்படி என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்க்குறீங்கல்ல, சம் ஆஃப் this politician, யார் ட்ரம்ப் நீ காலையில் சொன்னது, நம்ம வரி விகிதம் ஏற்றுறதுனால some of this politician go around saying otherwise. ஒரு சில நாடுகள்லாம் எங்களுக்கு கால் பண்ணுறாங்க, kiss my kissing my ass, உங்கள் ஆஸை கூட நான் கிஸ் பண்ண விரும்புகிறேன். They are dying to make a deal, சாகிறாங்க நம்மக்கிட்ட டீல் ஏற்படுத்துறதுக்கு. Please please sir make a deal, I will do anything, I will do anything சார்ன்றார். அப்போ இந்த வார்த்தை என்ன புரியுது? சில பேர் முத்தம் கொடுக்க கூட தயாராக இருக்காங்க, என்கிட்ட சாகிறாங்க, கெஞ்சுறாங்க, நான் எதுனாலும் செய்வேன் அப்படின்னு. அதாவது என்ன இது வந்து எப்படி இருக்குன்னா, இந்த கீழே இருக்கிற நாடுகள்லாம் வந்து ரொம்ப எகத்தாளமாக ரொம்ப கேவலமாக நினைக்கிறார். அவர் சொன்ன வார்த்தைகள் அதுதான் புரியுது. ஏன்னா நம்ம கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பார்த்தோம். அப்போ ஐரோப்பா உங்ககிட்ட ஜீரோ பர்சன்ட் வரி விதிக்கிறதுக்கு வந்து கேட்டுட்ருக்காங்க. நீங்கள் ஐரோப்பாவை சொல்கிறீங்களா, இல்லை தைவானை நீங்கள் சொல்கிறீங்களா? ஏன்னா தைவானுடைய பிரதி, அப்போ தென்கொரியானுடைய பிரதிநிதியை சொல்கிறீங்களா, இல்லை யாரை சொல்ல வரீங்க? இல்லை ஏப்ரல் பதினேழாம் தேதி ஜார்ஜியா மெலோனி அவர்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க ட்ரம்ப் அவர்கள்கிட்ட. நீங்கள் உடனடியாக டேரிஃபை குறைக்கணும், ஐரோப்பா எக்கேடு கெட்டு போனால் எங்களுக்கு என்ன, நாங்கள் தனியாக குறைக்க விரும்புகிறோன்னு சொல்கிறாங்க. இன்று காலையில் ஜப்பான் வந்து ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு போயிடறாங்க, மேக்க டீல் ஏற்படுத்துறதுக்கு தனது எக்ஸலத்தில் கூட வெளியிட்டிருக்காங்க, நான் வந்து அமெரிக்கா கிட்ட டீல் ஏற்படுத்த தயாராக இருக்குன்றாங்க. அப்புறம் வியட்நாம் நாங்கள் ஃபுல்லாக நில் ஜீரோ பர்சன்ட் டேரிஃப் வந்து கொண்டு வரன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது அப்போ நீ என்ன சொல்ல வரீங்க அப்படின்றது நம்மளுக்கு புரியுது. அது அந்த வார்த்தையின் உச்சத்தில் இன்னொரு வார்த்தை கூட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் லிக்யூடு கோல்டு நம்ம தான் உலகத்தில் அதிகமாக வச்சுருக்கோம். We have a more liquid gold under feet, oil and gas, we have a more coal, அதான் நிலக்கரி வச்சுருக்கோம், வேறு எந்த நாடுகள்கிட்டையும் கிடையாது. நம்மக்கிட்ட அந்த அளவுக்கான நிலக்கரிகள் வந்து மீதி எல்லாமே இருக்குது, நம்மளால் முடியும். மேக் அமெரிக்கா கிரேட் அகைன். நீங்கள் வந்து மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் மீதி எல்லாம் கரெக்டு தான். ஆனால் மற்ற நாடுகள் செய்கிற தவறு இப்போ கூட இது பெரிய சான்சஸ் இருக்குது. பட் எல்லாமே நழுவி விட்டுட்டாங்க. இன்றைக்கி கூட தங்கம் விலை ஏறுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நேற்று இரவோட பதிவு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இரண்டே ரெண்டு கான்செப்ட் தான். டாலரோட மதிப்பு குறையும் பட்சத்தில் கண்டிப்பாக தங்கத்தோட விலையும் குறையும். டாலர் வந்து உயர்ந்துருன்ற நம்பிக்கை பெற்றது அப்படின்னா தங்கத்தோட விலையும் உயர ஆரம்பிச்சிடும். ஸோ நேற்று இரவு இருந்து நம்பிக்கை வந்துருச்சு. எல்லா நாடுகளும் அதுக்கு முன்பு பயங்கரமாக வெறித்தனமாக பேசுகிற நாடுகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆஃப் ஆகிட்டாங்க. நாங்கள் போய் அமெரிக்கா கிட்ட பேச தயாராக இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அதை இனி நம்ம டாலர் வளர்ந்துருன்ற ஒரு நம்பிக்கை வந்ததுனால ஷேர் மார்க்கெட் தொ தொடங்கின உடனே கொஞ்சம் ஹை ஆச்சு அமெரிக்கா பங்கு சந்தைகள். அதுக்கப்புறம் மறுபடியும் குறைஞ்சது. அதுக்கான காரணங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இன்னொரு ஏகத்தாளமான ஒரு வார்த்தை கூட சொன்னார் காசா விஷயத்தில் நேற்று சொன்னது, we are not having to buy, we are going to have Gaza. நான் காசாவை வந்து விரும்பலை, பட் காசாவை என் வசப்படுத்த போகிறேங்க. We are going to take it, நாங்கள் எடுத்துக்க போகிறோம். We are going to hold it, எடுத்துக்க போகிறோம், நாங்களே வச்சுக்க போகிறோன்றாங்க. ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, நீங்கள் காசாவை கேட்குறீங்க அப்படின்னா அண்டர் what authority, என்ன அத்தாரிட்டி அடிப்படையில் அது உங்களுடைய நாடா உங்களோட சொவினாரிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அது வந்து அண்டர் the US சொவினாரிட்டி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இதெல்லாம் என்ன, அதெல்லாம் கேட்குறதுக்கு யாரும் கிடையாது. காசாவை தொட்டோம் அப்படின்னா யார் வந்து கேட்டுருவாங்க, யார் என்ன பண்ணிடுவாங்க, அது எங்கள் நாடுங்க, அவ்வளோதான். இனிமேட்டு அது அமெரிக்காவுக்கு தான், I have take இட்டுன்ட்டாரு, முடிச்சிட்டாரு கதையை. மற்ற எந்த நாடுகளும் தைரியமாக வந்து பேச சொல்லுங்க அப்படி தான் கேட்குறாங்க. இப்போ அந்த அடிப்படையில் தான் இவர் சொல்கிறப்படுகிற வார்த்தைகள். இன்றைக்கி அவங்களோட ட்ரெஸரி ஹெட் என்ன சொன்னார்னா, எல்லா நாடும் வரிசையில் வந்துட்டு இருக்காங்க, ஒவ்வொரு நாடாக நாங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். சவுத் கொரியா, ஜப்பான், தைவான் இவங்கெல்லாம் வந்து வரிசையில் வந்துட்டு இருக்கிறாங்கன்றாங்க. அதை நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட பார்க்கலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டேட்டா, இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளி வெளியீட்டில் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒட்டுமொத்த நாட்டில் அதிகமான இறக்குமதி செய்கிற நாடு அமெரிக்கா, மூணு புள்ளி பதினேழு ட்ரில்லியன். நம்ம பெரிய ஷாக்கிங்காக நினைக்க வேண்டாம். என்ன காரணம்னா, அவங்க குரூட் ஆயில் இருக்குல்ல, குரூட் ஆயில் இறக்குமதி பண்ணி அதை சுத்திகரிப்பு செஞ்சு ஏற்றுமதி பண்ணுறாங்க. அதனால் அவங்க அதிகமாக இறக்குமதி பண்ணுறாங்க. அந்த குரூட் ஆயில் ஏற்றுமதி வந்து மிரட்டி வாங்க வைக்கிறாங்க, எல்லா நாடுகளையும் மிரட்டி வாங்க வச்சுட்டு இருக்காங்க. இல்லைன்னா பொருளாதார போட்டுருவேன், அதை போட்டுருவேன்னு சொல்லிட்டு. அடுத்தது சீனா ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஆறு ட்ரில்லியன். அதுக்கப்புறம் மெக்சிகோ, கெனடா அவங்களாம் இருக்காங்க. அடுத்து ஜெர்மனி பாருங்கள், மூன்றாவது பிளேஸில் இருக்கிறாங்க, ஒன்று புள்ளி நாற்பத்தாறு ட்ரில்லியன். நெதர்லாந்து எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன். இது மே இந்தியா பாருங்கள் அறுநூற்றி எழுபத்தி மூணு பில்லியன். மீதி அப்படியே நீங்கள் ஒரு நிமிஷம் அப்படியே இது கொஞ்சம் ஒத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். யூகே எழுநூற்றி தொண்ணூத்தோரு பில்லியன், ஃப்ரான்ஸ் வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு பில்லியன், இத்தாலி அறுநூற்றி நாற்பது பில்லியன். இவங்க எல்லாமே இப்போ எல்லாத்தோட கம்பேர் பண்ணும்போது அமெரிக்கா அதிகமான அளவுக்கு இறக்குமதி பண்ணுறாங்க, மற்ற நாடுகள் கம்மியாக இருக்குது. அப்போ நீங்கள் அதிகமாக இறக்குமதி பண்ணுறதுனால உங்ககிட்ட ட்ரேட் டிஃபிசிட் வரதான் செய்யும், வர்த்தக பற்றாக்குறை இருக்க தான் செய்யும். மற்ற நாடுகள்கிட்ட நீங்கள் எந்த அளவுக்கு ஏற்றுமதி பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் எங்ககிட்ட இறக்குமதி ஆகணும் அப்படின்னா அது எந்த வகையிலும் கரெக்டாக இல்லை. நீங்கள் அதிகமான அளவுக்கு உலகத்திலே அதிகமான அளவுக்கு இறக்குமதி செய்கிற ஒரு நாடுகிட்ட போயிட்டு நீங்கள் எங்களுக்கு இணையாக வரணும் அப்படின்லாம் நான் டேரிஃப் போட்டுருவேன் அப்படின்றது சரி. தைவான் வந்து வேறு வழி இல்லை, அவங்களுக்கு அவங்க தலைவிதி என்ன, அவங்க அடுத்து சீனா அடிக்க வந்தால் காப்பாற்றுறதுக்கு அமெரிக்கா ஆகுறாங்க, அவங்க ஓடி தான் ஆகணும் அவங்க. ஏன்னா அவங்க ஆயுதங்கள் கொடுக்குறேன் உங்களை காப்பாற்ற போகிறேன்னு சொல்லும்போது தென்கொரியாவுக்கும் வேறு வழி கிடையாது, ஜப்பானுக்கும் வேறு வழி கிடையாது. ஏன்னா ஜப்பான் எங்கன்னா ஒன்று சீனா வரும், இல்லைன்னா அங்கே அமெரிக்கா வந்துடும்ன்ற. பிலிப்பைன்ஸும் வேறு வழி இல்லை, அவங்க போய் தான் ஆவாங்க. இவங்க எல்லாம் வேறு ஆப்ஷனே அவங்களுக்கு இல்லை. ஆப்ஷன் ஏபிசிலாம் கிடையவே கிடையாது அவங்களுக்கெல்லாம். அதே போல் ஐரோப்பாவுக்கும் இப்போ ஏதோ ஆப்ஷன் பிசி இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவங்களும் கிட்டத்தட்ட அங்கே போய் விழுந்து தான் ஆக வேண்டும். சரி, எதுக்காக நான் இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறேன் அப்படின்னா, நேற்று இரவு வந்து சீனாவுக்கு நூற்றி நாலு பர்சன்ட் வரி. ஃபஸ்ட்டு ஒரு இருபது பர்சன்ட் விதிச்சாங்களா, அதுக்கப்புறம் ஒரு முப்பத்தி நாலு பர்சன்ட் விதிச்சாங்களா, அதுக்கப்புறம் இன்றிலிருந்து ஐம்பது பர்சன்ட் விதிக்கிறாங்களா. ஸோ இதெல்லாம் சேர்த்தணும் அப்படின்னா நூற்றி நாலு பர்சன்ட் வரி. இந்த நூற்றி நாலு பர்சன்ட் வரி விதிக்கிறேன்னு சொன்ன உடனே நேற்று பாருங்கள் இரவு சீனாவில் அவசர அவசரமாக நாலு கார்கோ விமானங்கள் ஆப்பிளினுடைய ஃபோனை அவசர அவசரமாக கொண்டு போய் அங்கே இறக்குறாங்க. ஏன்னா இந்த டேரிஃப் அவாய்ட் பண்ணுவதற்காக. ஏன்னா இன்னிலேருந்து வருது, சரி மனுஷன் எந்த முடிவில் இருக்கிறாரு தெரியல அப்படின்னு நாலு விமானங்கள் ஃபுல்லாக ஆப்பிள் போன ப்ரொடக்ஷன் எல்லாம் அங்கே அமெரிக்காவில் ஏற்கனவே இருந்ததெல்லாம் சேல் ஆகிடுச்சு. நாளைக்கு திடீர்னு வரி வந்து அதிகமாகிடுன்ற ஒரு பதற்றத்தில் சேல் ஆகிடுச்சா, அதனால் இங்கேருந்து அவசர அவசரமாக கொண்டு போகிறாங்க. சீனா தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ அரசல் புரசலாக ஒரு செய்தி வந்திருக்கு, ஒரே சமயத்தில் அமெரிக்காவோட ட்ரெஸரியை ஃபுல்லாக நாங்கள் சேல் பண்ண போகிறோம். அந்த பாண்ட், அதாவது கடன் பத்திரங்களை நான் சொன்னேன் உங்களுக்கு மூன்று நாடுகள் சொன்னேன். ஒன்று ஜப்பான், இன்னொன்று யூகே, அடுத்தது சீனா அதிகமாக வச்சுருக்காங்க. சீனா கிட்ட லாஸ்ட் ஃபைனல் சான்ஸ் இருக்குது. ஒரே சமயத்தில் டே சேல் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா மொத்தமாக அடி வாங்கிடும். பட் ஆனால் அது மொத்தமாக அடி வாங்க ரொம்ப நாளைக்கு இருக்காது, ஒரு ஆறு மாதம் அடி வாங்கும். அதுக்கப்புறம் அவங்க விழுந்து அடித்து பிடிச்சி ஓடி வந்துடுவாங்க. அப்புறம் விற்றதுக்கப்புறம் சீனா கொஞ்சம் லாக் ஆகிடும். அதை தான் பார்ப்பாங்க எல்லா நாடுகளுமே. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா பத்து வருடம் முப்பது வருட பாண்டெல்லாம் இருக்குது. இந்த பத்து வருடம் முப்பது வருட பாண்டெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுக்கு ஏறிடுச்சு. நாலு புள்ளி நாலு பர்சன்ட் அளவுக்கு ஏறிடுச்சு. ஆரம்ப கட்டத்தில் வெறும் ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இந்த இந்த ஈல்டு பத்திரம், அதாவது கடன் பத்திரங்கள், அதை பற்றி நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். இந்த கடன் பத்திரங்கள் அங்கே ஏற்கனவே மற்ற நாடுகள் வச்சுருக்காங்களே, ஜப்பான் இவங்களாம் வைத்திருக்காங்க இல்லையா, அதே மாதிரி தான் அவனுடைய வட்டி விகிதம் பெரிய அளவுக்கு உயர ஆரம்பித்து விட்டது. இது அமெரிக்காவுக்கு கொஞ்சம் டேஞ்சர் தான் சொன்னாலுமே நம்பிக்கை வந்துச்சு மக்களுக்கு, முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. ட்ரம்ப் அவர்கள் கொண்டு வந்துடுவார், எல்லா நாடும் கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் வந்து எதிராக நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை. சீனானுடைய யுவான் மதிப்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அளவுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கு, பெரிய அளவுக்கு வந்து தொடர்ந்து அடி வாங்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதனால் அமெரிக்காவுடைய ஒரு சில நிறுவனங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு நடவடிக்கையினால் சீனானுடைய வளர்ச்சியை நம்ம ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் வந்து நம்மளால் குறைக்க முடியும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ வர்த்தகம் அப்படின்னா அமெரிக்காவோட சீனா உயர்ந்து நிற்கிறாங்க. இப்போ சீனாவை வீழ்த்துவதற்கான வழிகளை தேடிட்டு இருக்காங்க. இப்போ தைவானை அடிக்குவாங்க அடிக்குவாங்கன்னு பார்த்தா அடித்தாங்கன்னா நம்ம பொருளாதார தடையை போட்டு மற்ற நாடுகளையும் ப்ரெஷர் கொடுத்து நம்ம ஈஸியாக வழி கொண்டு வந்துடலான்றாங்க. ஆனால் அவங்க சும்மா மிரட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க இப்போதைக்கு நாங்கள் தயாராக இல்லை, ரஷ்யா கிட்ட பாடம் கற்றுக்கிட்டோம், நாங்கள் எதுக்கு இப்போதைக்கு போகிறோம், பொறுமையாக போகிறோன்றாங்க. ஆனால் அதுக்குள்ளே இப்போ அமெரிக்கா போட்டே ஆகணுன்ற அடிப்படையில் ஆல்மோஸ்ட் நூற்றி நாலு பர்சன்ட் பக்கம் வரியை போட்டு வச்சுட்டாங்க. இது எந்த அளவுக்குன்னு தெரியல, இது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான டேஞ்சர், அமெரிக்காவுமே பாதிக்கப்படும். ஸோ இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாள் அதனோட நகர்வுகள் கிளியராக தெரிஞ்சு திங்கட்கிழமை நம்மளுக்கு கிளாரிட்டியாக கிடைச்சிடும். ஸ்பெயினோட பிரைம் மினிஸ்டர் பெட்ரோ சாண்டஸ் அவர்கள் அங்கே போய் பார்த்துருக்கிறாரு.
யார்? ஷி ஜின்பிங் அவர்களை பார்த்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு. எந்த ஒரு கடினமான சூழ்நிலையும் நாங்கள் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா எடுத்த மற்றொரு முடிவு, மெக்சிகோவுக்கும் அமெரிக்காவுக்குமே பிரச்சனை வந்துருச்சு. ஏன்னா அமெரிக்கானுடைய ட்ரோன் இருக்கு இல்லையா, ட்ரோன் மூலியமாக மெக்சிகோவில் இருக்கக்கூடிய கார்ட்டல்கள் மீது தாக்கல் நடத்துவதற்கு ஒப்புதல் கொடுத்துட்டார் நேற்றிருந்து. மேபி இன்றிரவு நாளையே தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மெக்சிகோட எல்லை பகுதிக்குள்ளே ட்ரக் கார்ட்டல்ஸ் தைரியமாக கன்னை வச்சு நின்றுக்கிறாங்க, உன்னால் என்ன பண்ண முடியும்னு. ஸோ அதனால் அது ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. இது என்ன பிரச்சனை வரும்னா, கிளாடியா ஷென்பம் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது எங்கள் நாட்டுக்குள்ளே நீங்கள் தாக்கல் நடத்துனீங்கன்னா பெரிய ஆபத்தையும் பிரளயம் ஏற்படுத்துன்றாங்க. மெக்சிகோவை பொறுத்த வரைக்கும் ட்ரக் கார்ட்டல்ஸ் தாங்க முடிவு பண்ணுறாங்க பிரசிடெண்ட்டையே, இல்லைன்னா காலி பண்ணிவிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை மெக்சிகோவுக்குள்ளார. ட்ரக் கார்ட்டல்ஸ் வந்து அது என்ன சொல்லணும்னா, ஒவ்வொரு நான் ஏற்கனவே உங்ககிட்ட லிஸ்ட்டு சொல்லியிருந்தேன், மொத்தம் ஒரு நாலு குரூப்ஸ் இருக்குது. ஒவ்வொரு குரூப்ஸுக்கிட்டையும் குறைஞ்சது பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வீரர்கள் இருக்காங்க, துப்பாக்கி ஏந்திய வீரர்கள் இருக்காங்க ஒவ்வொரு குரூப்ஸ்கிட்டையும். அதிகபட்சம் இருபத்தி ரெண்டாயிரம் வீரர்கள் ஒருத்த ஒரு குரூப்ஸ்கிட்ட இருக்காங்க. அடுத்து இன்னொரு குரூப் வந்து பதினாலாயிரம், இன்னொன்று பத்து. இவங்க எல்லாமே அதிநவீன ஆயுதங்கள்லாம் வைத்திருக்காங்க. இவங்க கிட்ட போயிட்டு நம்ம எந்த அரசாங்கமும் அவங்கள அனுசரித்து அப்படி இப்படின்னு டீல் பண்ணிட்டு தான் போகும், இல்லைன்னா கஷ்டம். அது மெக்சிகோனுடைய தலைவிதியும் கூட, அவ்வளோ சீக்கிரம் மாற்றலாம் முடியாது. இப்போ திடீர்னு இந்த உத்தரவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்னா கிளாடியா ஷென்பம் அவர்களுக்கே ஆபத்து வந்துடும். அந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலை மெக்சிகோவில். அப்படி இருக்கும்போது அமெரிக்கா நீங்கள் என்னன்னாலும் முடிவு எடுத்துக்கோ, நாங்கள் வந்து சுடுதலை தான் போகிறோன்றது அவங்களுக்குள்ள பிரச்சனை வருது. இந்த பக்கம் பிரச்சனைனா கனடா என்ன பண்ணிட்டாங்க, இவ்வளோ நாங்கள் என்னன்னாலும் நாங்கள் வந்து ட்ரம்ப்புக்கிட்டலாம் பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரிலாம் இல்லை, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நாங்கள் வரி விதிக்கிறதுல தயாராக இருங்க, போட்டு தள்ளிடுங்க அப்படின்றதுல கனடா நேற்று வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. ஜப்பான் வந்து பேச்சுவார்த்தை போக தயாராக இருக்கிறேன் அப்படின்னா கூட இன்றைக்கி காலையில் ஏசியாவுடைய பங்கு சந்தையில் ஜப்பானுடைய வீழ்ச்சி பெரிய அளவுக்கு பார்க்க முடிஞ்சுது. அஞ்சு பர்சன்ட் அளவுக்கு வீழ்ச்சி இருந்தது. ஜப்பானோட கம்பேர் பண்ணும்போது இந்தியா வீழ்ச்சி இருந்தது, பட் பெரிய அளவுக்குலாம் இல்லை. ஆனால் வீழ்ச்சி இந்தியாவது இருந்தது, சீனாவது அதை விட டவுனில் தான் போயிட்டுருக்கு. தென்கொரியாவும் அதே மாதிரி பெரிய அளவுக்கான ஒரு கீழே, அதாவது அவங்களுடைய நாணய மதிப்பு பெரிய அளவுக்கு இழந்துட்டு தான் இருக்காங்க. இது ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஃபைனலாக நம்ம அமெரிக்கா நிகழ்வுகள் முடிக்கணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான். நேற்று ட்ரம்ப் அவர்கள் சொல்லும்போது one of the good guy, ரொம்ப ஃபெமிலியர் கை யார் அப்படின்னா துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் அவர்கள் தான். துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் அவர்கள் சொன்ன உடனே இவர் நேற்று எலான் மஸ்க்கு ஒரு ட்விட்டை போட்டிருந்தார். தொடர்ந்து அங்கே எதிர்கட்சிகளோட எக்ஸ்தலத்தை முடக்கிறதுக்கான கோரிக்கையை வந்து நாங்களும் முடக்கிட்டோம், அங்கே வந்து கருத்து சுதந்திரம் இல்லை, அதையும் கொஞ்சம் கேளுங்க ஐயா, உங்கள் நண்பர் தானே, கொஞ்சம் சொல்லி கேளுங்கன்னு சொல்லி எக்ஸ்தலத்தில் போட்டாரா என்னன்னு தெரியல. கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது, என்ன ட்ரம்ப்புக்கே லைட்டாக குத்தி காட்டுறாரா அப்படின்ற மாதிரி எலான் மஸ்க் வந்து போட்டிருந்தாங்க. சரி, இப்போ நம்ம எமினி அவதிகள் கிட்ட போகலாம். எமினி அவதிகள் கிட்ட குறிப்பாக நேற்று இரண்டு விஷயம் பெரிய அளவுக்கு நிகழ்ந்ததுங்க. காசாவுக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதல், பெரிய தாக்குதல். உங்களுக்கு நான் இரவுல கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன் நான்.
ஒரு சில வீடியோ பதிவு மட்டும் தான் கிடைச்சது. நிறைய தாக்கல் நடத்தியிருந்தாங்க. அதாவது நெதன்யாகு அவர்கள் பேசி வந்ததுக்கப்புறம் அதான் அவங்களுடைய முடிவில் ஸ்டாண்டர்டாக இருக்காங்க. காசாவை எடுக்கணுன்றதுல ரொம்ப தெளிவாயிட்டாங்க. ஏன்னா கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இனி ஐநாவிலேருந்து யாருமே வரமாட்டாங்க. அரபு நாடுகள்லாம் அவங்கவுங்க ஆளுக்கு ஒரு பக்கம் போயிடுவாங்க. எர்டோகன் அவர்கள் இனி அமெரிக்காவின் செல்லப்பிள்ளை ஆகிட்டார். அதனால் அவ்வளோ சீக்கிரம் அவங்க க கடும் கண்டனம் சொல்லுவார், பட் எதிர்த்து பண்ணுற அளவுக்குலாம் பண்ண மாட்டார்ன்ற தைரியம் வந்துருச்சுல்ல ஒன்று. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்கே உள்ள எமினி ஹவுதிக்கள் இருக்காங்கல்ல, அங்கேயும் நேற்று ஃபுல் தாக்குதல், குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது ஏர் ஸ்ட்ரைக் மேலே நடத்தியிருப்பாங்கன்றாங்க. பெரிய ஒரு ஏர் ஸ்ட்ரைக் வந்து நிகழ்த்தியிருக்காங்க. இன்னொரு அரசியல் பசலான செய்தி, இன்னும் நேற்று இரவு அதாவது கிரவுண்ட் ஆப்ரேஷன் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தம் இரண்டு மூன்று பிரிவுகள் இருக்குது. கீழே இருக்கக்கூடிய கத்திரிப்பு கலர் இருக்குல்ல, அதெல்லாம் யூஏஇனுடைய பிரிவுகள் இருக்குது. யூஏஇ நாட்டில் இருக்கக்கூடிய ஃபண்டு வந்து இங்கே பெரிய அளவு கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்களுக்கு உதவி செஞ்சிட்ருக்காங்க. அவங்கள வச்சு உள்ளே அனுப்பலாமான்றாங்க. பக்கத்தில் இன்னொரு லைட் கலர் இருக்கிறத வந்து சவுதி உதவி பண்ணுறாங்க. அப்போ சவுதி கிளர்ச்சியாளர்களை வச்சு உதவி உள்ளே அனுப்பலாமான்ற திட்டத்திலையும் இருக்காங்க. ஸோ அதுக்கான ஃபண்டிங் பெருசாக போயிட்டுருக்கு. நீங்கள் இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே பெருசாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன் அப்படின்னா, இதை நான் எப்படி உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னா, நேற்று எமினியோட டாப் லீடர் என்ன சொன்னார்னா, யூஏஇக்கும் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கிறாரு. இன்னும் ஒரு சில அரபு நாடுகளுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அமைதியாக இருங்க, ஃபண்டு இங்கே கொடுத்து ஏதாவது பண்ணிங்கன்னா முடிச்சிடுவோம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. சவுதிக்கும் சரி யூஏஇக்கும் சரி. ஸோ அவங்க ஃபண்டிங் கொடுத்து தான் இங்கே எமினி ஹவுதிகளுக்கு எதிராக இரண்டு கிளர்ச்சி படை பெரிய அளவுக்கு. ஏன்னா அந்த மறுபடியும் வரைபடத்தை காட்டுறேன், பச்சை கலரை விட கீழே இருக்கக்கூடிய கத்திரிப்பு கலர் இருக்குல்ல, இதுவும் சரி அந்த பக்கமும் சரி, இவங்கள் மீது தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இத்தனை நாள் ஈரான் கொஞ்சம் தலையிட்டு கொஞ்சம் அமைதிப்படுத்தி வச்சுருந்தாங்க. அங்கே ஈரானை டவுன் பண்ணுறதுக்கான திட்டத்தில் இருக்கும்போது அதை பெருசாக பிளான் பண்ணுறாங்க, நம்ம எடுத்துக்க முடியும். நம்ம இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஃபைனலாக நான் மூன்று விஷயத்தை சொல்லி முடிக்கலான் இருக்கேன். ஒன்று, ரஷ்யா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கே பாருங்கள், நாங்கள் ஷார்ட் டேர்மில் அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்தலை, நாங்கள் கேட்குறது லாங் டேர்ம் தான், நிரந்தரமாக எங்களுக்கு தீர்வு வேணும். சும்மா ஒரு ஒரு மாதம் இரு, ஒரு பத்து நாள் இரு, அதெல்லாம் செட் ஆகாது இப்போ இருக்கிற சூழ்நிலை. நிரந்தர தீர்வு ஏற்படுத்துகிற வரைக்கும் இது இப்படி தான் இருக்குன்றதை நாங்கள் அமெரிக்கா கிட்ட தெளிவாக சொல்லிட்டுமே, நாங்கள் எதையும் மீறலாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று இரவுமே, நேற்று ஏழு எட்டு இரண்டு நாட்களும் பார்த்தோம் அப்படின்னா அங்கங்கே தாக்குதல்கள் நிகழ்ந்து கொண்டு தான் இருந்தது. ஸோ தொடர்ந்து அந்த பகுதியில் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தான், அதாவது எந்தவித அமைதி ஒப்பந்தம் ஏற்படாத வனம். ஸோ இன்னொரு காசாவுக்கு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ப்ளஸ் பாயிண்ட்ன்ற பாருங்க, இஸ்ரேலுக்கு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலையில் கேள்விப்பட்ட இந்தோனேஷியா ஒரு சில பாலஸ்தீனத்தினுடைய மக்களை நான் காசா மக்களை நாங்கள் ஏற்றுக்கிறோன்ற மாதிரி சொன்னதாக சொல்கிறாங்க. ஜெருசலம் போஸ்ட் சொல்கிறதுனால எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லை, அதை கொஞ்சம் நான் வெரிஃபை பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் கிராக் அவர்கள் இன்னும் வெரிஃபை பண்ணாமல் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, அதனால் அது வெயிட் பண்ணட்டும், உங்களுக்கு சொல்கிறேன் நான். கிராக் அப்படின்னா I think verify பண்ணுறதுக்காக. ஆனால் அப்படி தான் சொல்கிறாங்க. என்ன நேற்று ட்ரம்ப் வேறு சொன்னார் இல்லையா, நிறைய நாடுகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துங்க, அஞ்சு நாடு ஒத்துக்குவாங்க, இல்லை நாங்கள் ஒத்துக்க வைக்கிறோன்னு சொன்னாங்களே, அது ஒன்று. ஸோ நெதன்யாகு அவர்கள் வந்து வந்து வரிசையாக சொல்லிட்டார். ஃபஸ்ட்டு ஈரான்கிட்ட சொல்லிட்டாரு, ஈரானுடைய அணு ஆயுதம் பொறுத்த வரைக்கும் மின்சாரம் தயாரிப்பதற்காக மட்டுமே அங்கே இருக்கணும், வேறு எந்த சூழ்நிலையும் இருந்தது அப்படின்னா லிபியா மாதிரி மோசமாக பாதிக்கப்படுவாங்க. அடுத்தது எங்களுடைய டார்கெட் ஈரான் தான், ஈரான் மீது நிச்சயம் தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு நேற்று இரவு சொல்லிட்டார். அது ஈரான் முடிவெடுக்க வேண்டியதுதான் அப்படின்னு வெளிப்படையாக நான் அமெரிக்கானுடைய துணையோடு அமெரிக்காவோட மேற்பார்வையோடு ஈரானை அழிக்க தான் போகிறோம் அப்படின்ற மாதிரி வெளிப்படையாகவே நேற்று சொல்லிட்டார். ஒன்று. இரண்டாவது, காசா, ஹமாஸ் இல்லாத காசாவை உருவாக்குறதுல நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைன்ட்டாங்க. எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்துறதும் சரி, சிரியாவுக்குள்ளார துருக்கியினுடைய பிரசன்ஸ் இருக்கக்கூடாதுன்றதுல நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கும், அதை அமெரிக்கா கிட்ட சொல்லிட்டோம். இதுதான் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி அனைத்து நாங்கள் வென்றே தீர்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் பீட்டர் ஹெக்ஸெத் அவர்கள் அமெரிக்கா டிஃபென்ஸ் செக்ரட்டரி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பனாமா கேனல் சீனாவுடையது அல்ல, நாங்கள் கட்டினது, அவங்க முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் கிடையாது. அதனால் சீனா ஹாங்காங்கை வச்சு மறுபடியும் மறுபடியும் தடை போட்டாங்கன்னா பனாமாவை நாங்கள் மீட்க வேண்டிய, அதாவது எங்கள் நாட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஆயுதங்களை ஏற்றுமதி பண்ணுறதற்கும் மற்றதுக்கும் பனாமாவை நாங்கள் உருவாக்கலை அப்படின்னு மறுபடியும் ஒரு புயலை கிளப்பிட்டுருக்கிறாரு. நீங்கள் எப்போ தாங்க ஐயா புயலை கிளப்பாங்க இருக்கீங்கன்னு நினச்சிருக்கீங்களா நினச்சிருக்கீங்களா உங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு? சரி, முடிச்சுக்கலாமா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar so much R K channel. நன்றி, வணக்கம்.